வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். thanthi tv இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஒரு நியூஸ் கார்டை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த நியூஸ் கார்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாநிலங்களுக்கான வரி பகிர்வு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மாநிலங்களை கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று உத்தரப்பிரதேசம். இந்த வரி பகிர்வை கம்பேர் பண்ணும் போது வடிவேலு அவர்களுடைய அந்த முகம் இருக்கு பார்த்தீங்களா, அவருடைய ரியாக்ஷனை வந்து போட்டு ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சுட்டி காட்டியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கோடியே பத்து லட்சம் ரூபாய் வரி பகிர்வை வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க. இதுவே உத்தரப்பிரதேசத்துக்கு பதிமூணாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் வரி பகிர்வு கொடுக்கப்படுது. இதற்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டியிருக்காங்க. நார்மலாக இப்போ தமிழக அரசியலில் மழை வெள்ள பாதிப்பு, state disaster relief fund, national disaster relief fund இது தொடர்பாக நிறைய விவாதங்கள் நடக்குது. திமுக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டை தான் மத்திய அரசாங்கம் இப்போ வந்து விடுவிச்சிருக்காங்களே தவிர நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டை இன்னும் வந்து ஒதுக்கவே இல்லை அப்படின்னு முதலமைச்சர் stalin அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆட்சி நடந்த போது ஒதுக்கப்பட்ட நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டை விட பாஜகவுடைய ஆட்சியில தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டு அந்த தொகை அதிகம், வேணா புள்ளி விவரத்தை எடுத்து பாருங்க அப்படின்னு பாஜக வந்து சொல்லிக்கிருக்காங்க. அதனால இந்த வரி பகிர்வு தொடர்பாக நிறைய விவாதங்கள் சோசியல் மீடியால நடக்குது. சரி, இப்போ தும்முனாதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி thanthi tv நினைச்சாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சம்பந்தமே இல்லாமல் மாநிலங்களுக்கான வரி பகிர்வு அப்படின்னு போட்டு தமிழ்நாட்டையும் உத்தரப்பிரதேசத்தையும் கம்பேர் பண்ணி ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க. அப்பதானே அடிச்சுக்குவாங்க ரெண்டு கட்சியை சேர்ந்தவர்கள் சோசியல் மீடியாவில் அடிச்சுக்கிறது. அதை பார்த்துக்கிட்டே நியூஸ் டிவி சேனல்லாம் சந்தோஷமா இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. டிஆர்பி ரேட்டிங் வந்து அதிகரிக்கும்ல. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, மாநிலங்களுக்கான வரி பகிர்வு இருக்கு பார்த்தீங்களா, இதை யாரு வந்து அலாட் பண்றது அப்படின்னா நிதிக்குழு அப்படிங்கிற அந்த நிதிக்குழு தான் சஜஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய பரிந்துரை அடிப்படையில் தான் மாநிலங்களுக்கான வரி பகிர்வு அப்படிங்கிறது நடக்குது. இது பாஜகவுடைய ஆட்சி மட்டும் கிடையாதுங்க. பாஜகவுடைய ஆட்சிக்கு முன்னாடியிலிருந்து காங்கிரஸ் உடைய ஆட்சி நடக்கும் போதும் இதே மாதிரியான சிஸ்டம் தான் ஃபாலோ வந்து செய்யப்பட்டுச்சு. இதுல இந்த வரி பகிர்வு வந்து எதன் அடிப்படையில் வந்து கால்குலேட் பண்றாங்க அப்படின்னா நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு சில சொல்றேன். பாப்புலேஷனு, ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை, ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஏரியா பரப்பளவு, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா டெமோகிராஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது, அதன் பிறகு இன்கம் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது, இது மாதிரி நிறைய கேட்டகரி இருக்கு. இந்த கேட்டகரி அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வரி பகிர்வு நடக்குது. புரியுற மாதிரி உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தையும் தமிழ்நாட்டையும் கம்பேர் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை எவ்வளவு, உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் தொகை எவ்வளவு? தமிழ்நாட்டை விட மூன்று மடங்கு அதிகமான மக்கள் தொகை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டு கோடி குடும்பம் இருக்கு அப்படின்னா ரெண்டு கோடி குடும்பத்துக்கு தேவையான அந்த அரிசி, கோதுமை இதை வந்து ஒதுக்குனா அதுக்கு ஒரு அமௌண்ட் ஆகும். இதுவே உத்தரப்பிரதேசத்தில் கிட்டத்தட்ட பத்து கோடி குடும்பம் இருக்குது. அப்போ பத்து கோடி குடும்பத்துக்கு தேவையான அரிசி, கோதுமை இதை ஒதுக்குவதற்கு எவ்வளோ நிதி வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ நிதி வந்து அங்கே அதிகமாகும். இப்படி தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கு இடையேயான அந்த வரி பகிர்வு அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டாக வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். புரியுற மாதிரி இப்போ தந்தி டிவிக்கே புரியுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ தந்தி தினத்தந்தி பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த தினத்தந்தி பேப்பரில் விளம்பரம் கொடுப்பதற்காக இப்போ நான் வந்து போகிறேன்னு வச்சுக்குவோம். அந்த பேஜில் எவ்வளவு இடத்துல அந்த விளம்பரம் இடம்பெறணும் அப்படின்னு வந்து பேசுவாங்க. அதாவது ஒரு பேஜில் கால் பங்கு விளம்பரம் இருக்கணும் அப்படின்னா அதற்கு தனியாக ஒரு ரேட்டு, இல்லை அரை அளவு ஒரு பேஜில் பாதி அளவுக்கு எங்களுடைய விளம்பரம் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தனி ரேட்டு, அந்த பேஜ் ஃபுல்லாக விளம்பரம் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தனி ரேட்டு. அப்போ இந்த இடத்துல எதன் அடிப்படையில் ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க? பரப்பளவு. ஒரு பேஜில் எவ்வளவு ஏரியாவில் விளம்பரம் இடம்பெறணும் அப்படிங்கிறத பொறுத்து தான் அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஓகே, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் தமிழ்நாடு அப்படிங்கிற மாநிலத்தில் இருக்க மாநிலத்துடைய பரப்பளவு வேற, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகை வேற, உத்தரப்பிரதேசத்துடைய பரப்பளவு வேற, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகை வேற. அப்போ அதன் அடிப்படையில் தான் நிதி பகிர்வு, வரி பகிர்வு வழங்கப்படுது அப்படிங்கிறது ஃபேக்டு. இப்போ இன்னொரு உதாரணம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போ கோவா மிக சிறிய ஒரு மாநிலம், சத்தீஸ்கர் அப்படிங்கிறது சிறிய மாநிலம். இப்போ தமிழ்நாட்டையும் கோவா மாநிலத்தையும் கம்பேர் பண்ணி தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கியிருக்கீங்க, அதாவது வரி வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. இதுவே கோவாவுக்கு என்ன நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் மட்டும்தான் வரியை வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. இது என்ன கரெக்டா அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னா கோவா மாநிலம் வேற, கோவா மாநிலத்துடைய மக்கள் தொகை வேற. அப்போ அதன் அடிப்படையில் தான் வரி பகிர்வு நடந்துக்கு இருக்கு. ஸோ நீங்கள் புள்ளி விவரத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிதிக்குழு சரியான இந்த ஃபேக்டர்ஸ் அடிப்படையில் தான் அவங்க வந்து சஜஸ்ட் வந்து பண்ணுறாங்க. ஏன் இப்போ சத்தீஸ்கரில் பாஜகவுடைய ஆட்சி வந்து நடக்குது. சத்தீஸ்கரை கம்பேர் பண்ணும் போது மேற்கு வங்காளத்தில் நிதி பகிர்வு, வரி பகிர்வு அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. பீகாரில் யாருடைய ஆட்சி நடக்குது? ஐக்கிய ஜனதா தளம், இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய ஆட்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பீகார் குஜராத்தை கம்பேர் பண்ணும் போது பீகாரில் தான் அதிக அந்த வரி பகிர்வு மத்திய அரசாங்கம் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அப்போது எந்த கட்சி ஆட்சி செய்கிறாங்க இதெல்லாம் மேட்ரு கிடையாது. அங்கே விஷயம் என்ன அப்படின்னா எவ்வளவு மக்கள் தொகை இருக்கு, எவ்வளவு பரப்பளவு, அந்த மாநிலத்துடைய பரப்பளவு என்ன, பிறகு வந்து அந்த இன்கம் டிஸ்டன்ஸ் என்ன, டெமோகிராஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் என்ன, இது மாதிரியான ஃபேக்டர்ஸ் அடிப்படையில் தான் இந்த வரி பகிர்வை மத்திய அரசாங்கம் அலாட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தந்தி டிவியெல்லாம் இத்தனை வருடமாக அவங்க வந்து மீடியா பின்னணியில் இருக்காங்க, அதாவது ஒரு ப்ரெஸ்ஸாக இருக்காங்க. இப்படிப்பட்ட தந்தி டிவியை இவ்வளவு மோசமான ஒரு நியூஸ் கார்டை வந்து போடலாமா அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கேள்வியாக இருக்கு. அதனால இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற கேவலமான தவறுகளை செய்யாதீங்க அப்படிங்கிறது மக்கள் சார்பாக மிக முக்கியமான வேண்டுகோள். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன தெரியுமா பேஸான காரணம்? தமிழ்நாட்டில் இதெல்லாம் ஸ்கூல் பாடத்திட்டத்தில் வரணும். எப்படி வந்து நிதி பகிர்வு வழங்கப்படுது, வரி பகிர்வு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எதுக்காக இவ்வளோ வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னு ஸ்கூல் பாடத்திட்டங்களில் இந்த பாடங்கள் எல்லாத்தையும் சேர்க்கணும். ஆனால் நம்ம ஊரில் சேர்க்க மாட்டாங்க. ஏன் சேர்க்க மாட்டாங்க அப்படின்னா, இப்படி சேர்க்காம இருந்தால் தான் பின்னாடி வந்து இதை வச்சு பாலிடிக்ஸ் வந்து பண்ண முடியும். அதாவது என்ன வேணாலும் ஸ்டேட்டில் வந்து ஆட்சி செய்கிறவங்க சென்டர் கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் வந்து பண்ண முடியும். ஏன்னா தெரியாதுல்ல. ஸோ அப்போ மக்களை தெரியாத நிலைமையிலே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வலிமையாக இந்த இடத்துல உருவாகுது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.